ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐசியூவில் தொடர்ந்து ரொம்பவே கவலைக்கிடமான நிலைமையில பிரபல நடிகை ஒருத்தங்க இருந்துட்டு இருக்காங்க. இதனால ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. வாங்க அவங்க யாருன்ற டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். மலையாளத்துல இருந்து தமிழ் சினிமாக்கு வந்து மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்ச நடிகைகள் பல பேர் இருக்காங்க. அதுல பர்டிகுலரான ஒரு நடிகை தான் arunthathi naayar. இவங்க தமிழ்ல விஜய் ஆண்டனியோட சைத்தான், பொங்கி எழு மனோகரா, பிஸ்தா, கன்னிராசி, ஆயிரம் பொற்காசுகள் இப்படி சில படங்கள்ல நடிச்சிருக்காங்க. மலையாள படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க, வெப் சீரிஸ்லயும் நடிச்சிருக்காங்க. இவங்க போன மாசம் திருவனந்தபுரத்துல தன்னோட சகோதரனோட பைக்ல போயிருக்காங்க. அப்போ ஆப்போசிட்ல வந்த வண்டி மோதி தூக்கி வீசப்பட்டிருக்காங்க. ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடந்த அவங்கள சில பேர் மீட்டு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இவங்களுக்கு மூணு வாரம் தொடர்ந்து தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டுட்டு இருந்த சுச்சுவேஷன்ல இப்ப வரைக்கும் இவங்களுக்கு உடல்நிலை தேறல அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே கவலைக்கிடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மருத்துவ செலவுக்காக ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் செலவாகுது அப்படின்னும், இது வரைக்குமே நாற்பது லட்சம் செலவாயிடுச்சு அப்படின்னும் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திரையுலகத்தில் இருக்கிற சில பேர் நிதியுதவி அளிச்சாங்கன்னா ரொம்பவே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னும் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.